வணக்கம் நண்பர்களே, இப்போது நமது எட்டாம் வகுப்பு பாடத்தில் கணக்கில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று அதில் நான்காவது கணக்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்ட வட்டக்கோண பகுதிகளின் வில்லின் நீளம், பரப்பளவு மற்றும் சுற்றளவு ஆகியவற்றை காண்க. பை ஈக்குவல் டு ஒன்று புள்ளி நாலு என கொள்க அப்படின்ற கணக்கை நம்ம பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கணக்கு வந்து மைய கோணம் நாற்பத்தஞ்சு டிகிரி கொடுத்துருக்காங்க, ஆரம் வந்து பதினாறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. வில்லின் நீளம் L equal to theta by முந்நூற்றி ஏழு டிகிரி இன்ட்டு ரெண்டு பை ஆறு அளவுகள். இதுதான் ஃபார்முலா. நம்மளுக்கு தீட்டா நாற்பத்தஞ்சு டிகிரின்னு தெரியும், ஆரம் பதினாறு டிகிரின்னு தெரியும். அப்போ தீட்டாவுக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி பை முந்நூற்றி ஏழு டிகிரி இன்ட்டு ரெண்டு ரெண்டு அப்படியே போட்டுக்கிறோம். பைக்கு வந்து மதிப்பு மூணு புள்ளி ஒன்று நாலு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே போட்டுக்கிறோம். ஆர் ஈக்குவல் டு பதினாறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, அதுவும் அப்படியே போடுறோம். இந்த ஒன்றையும் இந்த முந்நூற்றி ஏழு டிகிரியும் டிவைட் பண்ணும்போது ஓ ரெண்டு ரெண்டு நூற்றி எண்பது டிகிரி வந்து மாறுகிறது. நாற்பத்தஞ்சு பை நூற்றி எண்பது இன்ட்டு மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு பதினாறு அப்படின்னு சம சமன்பாடு இருக்குது. இதை நம்ம வந்து ஓ நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாலு நாற்பத்தஞ்சு நூற்றி எண்பதுன்னு வரும். அப்போ நாலுன்னு வந்துடும். அப்போ ஒன்று பை நாலு இன்ட்டு மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு பதினாறுன்னு இருக்குது. இந்த நா ஓ நாங்க நாலு நாங்கள் நாங்கள் பதினாறுன்னு அடிச்சிடுறோம். அங்கே நாலு இருக்குது. அப்போ மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு நாலு ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி வில்லின் நீளம் பன்னெண்டு புள்ளி ஐந்து ஆறு சென்டிமீட்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறோம். அடுத்து பரப்பளவுக்கு ஃபார்முலா எல்ஆர் பை டூ சதுர அலகுகள். இது எல் கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. வில்லின் நீளம் பன்னெண்டு புள்ளி ஐம்பது அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆர் வந்து பதினாறு சென்டிமீட்டர் அதிலே கொடுத்துருக்காங்க. இப்போ பரப்பளவு ஈக்குவல் டு பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆறு, எல்லுக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆறு போடுறோம், இன்ட்டு ஆறுக்கு பதினாறு போடுறோம், பை டூ அப்படியே போடுறோம். ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு, இது இது ரெண்டையும் அடிச்சிடுறோம். மீதமுள்ள பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆறு இன்ட்டு எட்டுன்னு இருக்கும். ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி பரப்பளவு ஈக்குவல் டு நூறு புள்ளி நாலு எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறோம்.
அடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்கிறோம். P equal to L plus two R அளவுகள், இதுதான் ஃபார்முலா. எல் நம்மளுக்கு தெரியும் பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆறுன்னு தெரியும், ப்ளஸ் டூ அப்படியே போட்டுடுறோம். ஆர் வந்து பதினாறு அப்படின்னு தெரியும். ரெண்டையும் பதினாறையும் பெருக்கி முப்பத்தி ரெண்டு போடுறோம். பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆறு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ரெண்டையும் ஆட் பண்ணி சுற்றளவு வந்து நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் அப்படின்னு ஃபைன் பண்ணுறோம். அதே மாடலில் உள்ள ரெண்டாவது கணக்கில் மையக்கோணம் நூற்றி இருபது நூற்றி இருபது டிகிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆரம் கொடுக்காம விட்டம் டி ஈக்குவல் டு பன்னெண்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம டி வந்து ஆரமாக மாற்றுறோம். இப்போ ஆரம் வேணும்னா டி பை டூன்னு போடுறோம். டி வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு பன்னெண்டு புள்ளி ஆறு பை டூன்னு போடுறோம். ரெண்டையும் டிவை ரெண்டையும் டிவைட் பண்ணி ஆரம் வந்து ஆறு புள்ளி மூணு சென்டிமீட்டர்னு ஃபைன் பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி வெளி நீளம் L equal to zero degree by முந்நூற்றி அறுபது degree into two pi R அளவுகள் அப்படின்னு போடுறோம். தீட்டா தெரியும், நூற்றி இருபது டிகிரின்னு தெரியும். பை முந்நூற்றி இருபது டிகிரி அப்படியே போடுறோம். டூ அப்படியே போடுறோம். பை வந்து மதிப்பு வந்து மூணு புள்ளி ஒன்று நாலு ஒன்று போடுறோம். இன்ட்டு ஆரம் வந்து ஆறு புள்ளி மூணுன்னு போடுறோம். இப்போ ஒரு நூற்றி நூற்றி இருபது மூணு நூற்றி நூற்றி இருபது முந்நூற்றி அறுபதுன்னு வரும். அப்போ ஒன் பை மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு ஒன்று நாலு இன்ட்டு ஆறு புள்ளி மூணுன்னு போடுறோம். ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு புள்ளி ஒரு மூணு மூணு, அப்போ இருபத்தொன்று வரும். அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு ஒன்று நாலு மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு ரெண்டு புள்ளி ஒன்று இது அனைத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் பதிமூணு புள்ளி ஒன்று எட்டு எட்டுன்னு இருக்கும். இந்த எட்டை விட இந்த ஒரு நம்பர் அதிகமாக இருக்கணும், அஞ்சை விட அதிகமாக இருக்கனால இந்த எட்டோட ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறோம். அப்போ பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பது சென்டிமீட்டர் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. அடுத்து பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். A equal to L R by two சதுர அளவுகள். எல்லுக்கு பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பது கண்டுபிடிச்சிருக்கோம். ஆறுக்கு ஆறு புள்ளி மூணு கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டால் ஆறு பை மூணை டிவைட் பண்ணால் மூணு புள்ளி ஒன்று அஞ்சு வரும். இப்போ பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பது இன்ட்டு மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ரெண்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணால் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சுற்றளவுக்கு P equal to L plus two R அப்படின்னு அடிக்கிறோம். எல் வந்து பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பதுன்னு இருக்குது, டூ அப்படியே போட்டுக்கிறோம். ஆறுக்கு வந்து ஆறு புள்ளி மூணு ஆறு ஆறாக இருக்குது.
டூவையும் ஆறு புள்ளி மூணு மல்டிப்ளிகேஷன் பண்ணால் பன்னெண்டு புள்ளி ஆறு அப்படின்னு வரும். இப்போ பதிமூணு புள்ளி ஒன்று ஒம்பது ப்ளஸ் பன்னெண்டு புள்ளி ஆறு ரெண்டையும் ஆட் பண்ணி சுற்றளவு இருபத்தஞ்சி புள்ளி ஏழு ஒன்பது சென்டிமீட்டர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். Thank you for வாட்சிங்.